ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் டெவில் சம்மனரோட நெக்ஸ்ட் பார்ட் தான் பார்க்க போகிறோம். சேனலில் இருக்குது, மறக்காம போயிட்டு செக் பண்ணிட்டு வந்துருங்க. அப்படியே பார்த்துட்டு இருக்க எல்லாரும் மறக்காம வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. அப்புறம் அந்த ஹைப்பி கொஞ்சம் தட்டி விட்டுருங்க. இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்து இருந்தீங்கன்னா வீடியோ பிடிச்சிருந்துச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் நோட்டிஃபிகேஷன் நல்லா போட்டு வச்சுங்க. ஏன்னா அப்போ நான் போகிற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனாக கட்டும். எபிசோட் ஸ்டார்டிங்கில் ஹீரோ லெவல் 10 ரீச் பண்ணிட்டான் இல்லையா, அவனுடைய பவர்ஸ் எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஸ்டார்ட் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறான். பவர்ஸ் எல்லாமே நல்லா வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லை, ஹீரோ இன்னொரு சமன் வந்து பண்ணுறதுக்கு அந்த டைமர் ஓடிக்கிட்டு இருந்துச்சு இல்லையா, அதை பற்றி ஹீரோ யோசிக்கிறான். இன்னொரு சமனையும் நான் வந்து எடுத்துட்டேன் அப்படின்னா எனக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமனிங் புக்கில் அதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு சொல்லிட்டு ஹீரோ தேடிக்கிட்டு இருக்கிறான். அப்படி ஹீரோ புக்கை வச்சு தேடிக்கிட்டு இருக்கும்போது ஹீரோக்கு ஒரு சத்தம் கேட்குது. ஹீரோ வந்து பாஸ் வந்துருச்சு போல அப்படின்னு நினச்சிக்கிறான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தான் ஹீரோக்கு தெரியுது அது பாஸ் இல்லை, அது ஒரு கமாண்டர் அப்படின்னு. இந்த ரெண்டு பொண்ணுங்க இருக்கிற இடத்துக்கு தான் அது வந்திருக்கும். அதுக்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு அவங்க அங்கேருந்து ஓடிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா லீசு கால் தடுக்கி கீழே விழுந்துடுறா. லீசுவை காப்பாத்துறதுக்காக குயிங் வந்து வேகமாக மூவ் பண்ணி அதை அட்டாக்ல இருந்து அவளை வந்து காப்பாத்துறா. லீசுவோடைய மேஜிக் பவர்ஸ் எல்லாம் லீசுவால யூஸ் பண்ண முடியாது, ஏன்னா அவள் அதிகமாக ஏற்கனவே யூஸ் பண்ணிட்டா. இப்போ இந்த மாஸ்டரோட அட்டாக்கை சமாளிக்கிறதுக்கு வேற வழியே இல்லை. குயிங்கு தான் ஏதாவது பண்ணி ஆகணும். ஆனால் குயிங்காலே எதுவும் பண்ண முடியாது. அது பண்ண அட்டாக்ல குங்குக்கு 2230 HP வந்து மைனஸ் ஆயிருது. அப்படியே அது பண்ண அட்டாக்ல குயிங்கு பறந்து வந்து கீழே விழுவாளா, அவளை கீழே விழாம பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்லைம் வந்து அவளை பிடிச்சிக்குது. அப்போ ஹீரோ கிட்ட கேட்குறவங்களுக்கு ஒன்றும் ஆகலை அப்படின்னு. அதில் பார்த்தீங்கன்னா குங்கிக்கு தான் பயங்கரமாக அடிபட்டிருக்கு, லீசுக்கு எந்த அடியே படலை. குங்குக்கு ஒரு கையை வந்து பார்த்தீங்கன்னா அவளால் ஹீல் பண்ணவே முடியாது. அந்த கை வந்து மொத்தமாக பயங்கரமாக டேமேஜ் ஆயிருக்கும். அப்போ அந்த இடத்துக்கு அந்த கமாண்டர் லெவல் மாஸ்டர் பார்த்தீங்கன்னா வருது. அது பயங்கர பெருசாகவும் பார்க்கவே ரொம்ப பயங்கரமாகவும் இருக்குது. சாதாரண மாஸ்டரோட பவர்ஸே இந்த இடத்துல பயங்கரமாக இருக்கும். ஒரு கமாண்டர் லெவல் மாஸ்டர்னா அதோட பவர்ல சொல்ல போனால் ரொம்ப பயங்கரமாக இருக்குது. அதோட HP மட்டுமே பார்த்தீங்கன்னா 30,000 இருக்கு. அதை காலி பண்ணுனாலே வந்து முடியாத காரியம் போல. ஹீரோ வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம இருப்பான். அப்ப பிங்கு சொல்றா, உன்னால கண்டிப்பா தோக்கடிக்க முடியாது, இங்கிருந்து ஓடிடுறான்னு. அப்போ அதை அட்டாக் பண்றதுக்கோசரம் வேகமா இவங்களை நோக்கி வருது. ஹீரோ என்ன சொல்லுவானா, என்னால அங்க தப்பிச்செல்லாம் ஓட முடியாது, உங்க ரெண்டு பேரும் எங்க விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அது கூட சண்டைக்கு போறான். அந்த மான்ஸ்டர் உடம்புல ஹீரோ ஒரு விஷயத்த நோட் பண்றான். அதோட நெஞ்சு பகுதியில் ஒரு கிறிஸ்டல் இருக்கு, அதை அழிச்சிட்டு அது காலி ஆயிரும்னு ஹீரோ ஒரு பிளான் வந்து போடுறான். அந்த கமாண்டர் மான்ஸ்டர் கீழே நிறைய மான்ஸ்டர்ஸ் இருக்கு, அதை வச்சு ஹீரோ அட்டாக் பண்ணலான்னு பாக்குது. அப்போ ஹீரோவும் ஸ்லைம் கிட்ட சொல்லி அந்த கிறிஸ்டல் அட்டாக் பண்ண சொல்றான். ஸ்லைமுமே பாத்தீங்கன்னா அதோட பவர்ஸ்லாம் யூஸ் பண்ணி போகுது அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு. ஸ்லைம் அந்த மான்ஸ்டர் கிட்ட போகும்போது அந்த மான்ஸ்டர் அது கையில இருந்த வெப்பன் யூஸ் பண்ணி ஸ்லைமை ஒரே அடி தான் ஸ்லைமோடைய 2700 HP வந்து காலி ஆயிடுது. அதை பார்த்து ஹீரோ ஷாக் ஆயிடுறான். ஸ்லைமுக்குலாம் வந்து பயங்கர டேமேஜ். உடனே ஹீரோ ஸ்லைமை திரும்ப வர சொல்லிடுறான். ஏன்னா ஸ்லைம் யூஸ் பண்ணி ஹீரோவால் அந்த மான்ஸ்டர் கூட வந்து சண்டை போட முடியாது, இதுக்கு வேற ஏதாவது வழியை தான் தேடி ஆகணும் ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்போ ஹீரோக்கு வந்த ஐடியா அந்த யூனிக்கான சமன் பண்றதுக்கு அந்த டைமரை வந்து ஃபாஸ்ட் ஆக்கணும்னு சொல்லிட்டு அந்த சமனிங் புக்ல இருந்து ஒரு ஸ்பெல்லை வந்து போட்டுக்கிட்டு இருக்கிறான். அந்த டைம்ல ஹீரோவை நோக்கி எக்கச்சக்கமான மான்ஸ்டர்ஸ் அட்டாக் பண்றதுக்கு வந்துகிட்டு இருக்குது. அதுங்கெல்லாம் ஹீரோ கிட்ட வந்துடும். அந்த டைம்ல யாரோ அதுங்கெல்லாம் அட்டாக் பண்ணி கொன்னுறாங்க. யாருன்னு பார்த்தா குங்கு தான் வந்து இருக்கா. ஏற்கனவே குங்குக்கு வேற பயங்கர டேமேஜ் இருந்தாலும் குங்கு ஹீரோக்கு ஹெல்ப் பண்றதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருப்பா. அந்த டைம்ல அந்த கமாண்டர் மான்ஸ்டர் வேற அட்டாக் பண்றதுக்கு ஆரம்பிக்குது. ஹீரோவும் அவ்வளவுதான் முடிய போகுதுன்னு நினைப்பான். அந்த டைம்ல ஒரு பேரியர் வந்து ஹீரோவை காப்பாத்துது. அது யாருன்னு பார்த்தா அது வந்து நம்ம லீசு தான். லீசு தான் அவளோட லாஸ்டா இருக்கிற பவர் யூஸ் பண்ணி ஒரு பேரியர் வந்து போட்டிருக்கிறா. நல்லா இதை ரொம்ப நேரத்துக்கு சமாளிக்க முடியாது, சீக்கிரமா என்ன பண்றா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பா. ஹீரோவும் அப்படியே வேக வேகமா அந்த டைமரை ஃபாஸ்ட் ஆக்குறான். அதே டைம்ல அந்த பேரியருமே வந்து உடஞ்சிருது. லீசுவும் கீழே விழுந்துருவா. அப்ப ஸ்லைமுமே ஹீரோக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கு. அந்த மான்ஸ்டர் கொஞ்ச நேரம் வந்து தடுத்து நிறுத்தும். ஹீரோ வந்து ஒரு வழியா அந்த ஸ்பெல்ல மொத்தமா முடிச்சிடுறான். அந்த டைம்ல அந்த மான்ஸ்டருமே ஸ்ட்ரெயிட்டா ஹீரோ அட்டாக் பண்றதுக்கு வந்துருது. அப்போ அந்த இடத்துல ஒரு பயங்கரமான வெளிச்சம். அந்த யூனிகான் அந்த இடத்துல சமன் ஆயிடுச்சு. அந்த டைம்ல அந்த கமாண்டர் மான்ஸ்டர் வேற அதோட பவர்ஸை பயங்கரமா வந்து பூஸ்ட் பண்ணிடுச்சு. அதோட பவர்ஸ் இது முன்னேரத்தோட பயங்கரமா இன்க்ரீஸ் ஆயிருச்சு. குங்கு சொல்றா இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது, அதோட பவர்ஸ் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, இங்க வந்து தப்பிச்சு ஓடிடுறேன்னு. ஆனா ஹீரோ தப்பிச்சு ஓடலாம் மாட்டான். யூனிகான்ட்ட சொல்லி அந்த மான்ஸ்டரோடைய நெஞ்சில இருக்கிற கிறிஸ்டல் அட்டாக் பண்ண சொல்றான். யூனிகானும் அது கொம்புல இருந்து ஒரு பவர் விட்டு அந்த கிறிஸ்டல் அட்டாக் பண்ணுது. ஒரே அட்டாக்ல அந்த கிறிஸ்டல் உடஞ்சிருது. அதை பார்த்த குங்கு பயங்கர ஷாக்காயிரா. ஏன் ஹீரோக்கே ஷாக்கா இருக்கும், உங்ககிட்ட இவ்வளவு பவர் இருக்குதா யூனிகான்னு. ஹீரோ யூனிகானை பயங்கரமா பாராட்டிக்கிட்டு இருப்பான். உன்னாலதான் நாங்க வந்து அந்த கமாண்டர் மாஸ்டர் தோக்கடிச்சா அப்படின்னு. அப்ப ஸ்லைம் ஹீரோ மேல வந்து ஏறிக்குது. அப்ப ஹீரோ உன்னையும் தான் சேர்த்து நான் பாராட்டுறேன் அப்படின்னு ஸ்லைம் கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பான். குங்கு ஹீரோக்கு thanks சொல்லிக்கிட்டு இருப்பா. திரும்ப ஒரு டைம் எங்க உயிரை காப்பாத்திட்டு, அம்மா இதுதான் உன்னோட புது சாமானா, இது வெறும் ஃபர்ஸ்ட் லெவல்ல தானே இருக்கும், இது எப்படி ஒரு கமாண்டர் மாஸ்டர் தோக்கடிச்சுன்னு கேட்கறா. அப்ப ஹீரோ சொல்லுவான், இது இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்கும்னு எனக்கே தெரியாது. அப்போ குங்கு என்ன சொல்றான்னா, அந்த commander monster dark power use பண்றது. ஆனா அந்த யூனிகான் கிட்ட ரெண்டு பவர் இருக்கு. ஒன்னு வந்து லைட்டு, இன்னொன்னு வந்து ஃபோர்ஸ்ட் பவர். அதனால கூட அந்த யூனிகான் பண்ண அட்டாக் அந்த மான்ஸ்டருக்கு பயங்கர டேமேஜ் கொடுத்துருக்கலான்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறா. ஹீரோ இவ்வளவு நாள் சண்டை போட்டு கொண்டது ஒரு கமாண்டர் லெவல் மான்ஸ்டர் மட்டும் கிடையாது, அதுதான் அந்த டஞ்சனோட பாஸுமே. ஹீரோக்கே அந்த விஷயம் இப்பதான் தெரியும். ஏன்னா ஹீரோக்கு பார்த்தீங்கன்னா அது கொன்னதுல ரிவார்டு வந்து கிடைக்குது. இந்த டஞ்சனை ஹீரோ பார்த்தீங்கன்னா 3 மணி நேரம் 27 நிமிஷத்துல கிளியர் பண்ணிருக்கலாம்னு சொல்லிட்டு காட்டுது. ஹீரோக்கு அப்புறம் ஒரு வித்தியாசமான ரிவார்டுமே கிடைக்கும். ஒரு ஸ்பிரிட் கியூப்னு சொல்லிட்டு ஒரு கியூப் தான் வந்து கிடைக்குது. அதுல எல்லா பவருமே மைனஸ்ல தான் இருக்கு. மானா மட்டும்தான் 200 பிளஸ்ன்னு சொல்லிட்டு காட்டுது. ஹீரோக்கே புரியல, இது என்ன எல்லாமே வந்து மைனஸ் இருக்குன்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறான். இந்த ஸ்பிரிட் கியூப் ஹீரோ கொள்ற மான்ஸ்டர்ஸோடைய சோல் எல்லாமே பார்த்தீங்கன்னா கேப்சர் பண்ணி லெவலப் ஆகும். இப்போ கொன்னாலியா ஹீரோ ஒரு மான்ஸ்டர், அதோட சோலை பார்த்தீங்கன்னா ஹீரோ அதுக்குள்ள வந்து பிடிச்சி வச்சுக்கிறான். அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா ஒரு உல்ஃபு ஹீரோ மேல விழுது. யாருன்னு பார்த்தா அது குங்கு தான். என்ன பயந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அவ சிரிச்சுக்கிட்டு இருப்பா. அப்போ ஹீரோ வந்து கேட்கிறான், ஆமா நீ ஒரு கேட்டு தானே, நீ எப்படி உல்ஃபா மாறினு? அப்போ குங்கு சொல்றா, அதுக்கு காரணம் வந்து என் கழுத்துல போட்டிருக்கிற இந்த 3 ஃபெதர் தான் அப்படின்னு சொல்லிட்டு டாலர் மாதிரி ஒரு 3 ஃபெதர் வந்து போட்டிருக்கா, அதை காட்டுறா. அது ஒரு பயங்கரமான ட்ரெஸ்ஸர். அந்த 3 ஃபெதர் யூஸ் பண்ணி தான் அவளால் அந்த 3 உருவமா மாற முடியுது. அது எல்லா தடவையிலும் அவள் யூஸ் பண்ண மாட்டா. ஏன்னா அதை யூஸ் பண்ணும்போது அவளுக்கு ஒரு சில சைடு எஃபெக்ட்லாம் வரும். நிலமை ரொம்ப மோசமாகும் போது மட்டும்தான் அவள் அதை யூஸ் பண்ணுவா. அப்போ லீசுக்கு கிஃப்டா ஒரு கேப்போ ஃபேரி மாதிரி இருக்கிற ஒரு ஸ்பிரிட் வந்து கிடைச்சிருக்கு. அதை பார்த்து இவங்க ரெண்டு பேரும் ஆமா என்ன அது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவ சொல்றா, இதுக்கப்புறம் நானும் கொஞ்சம் பவர்ஃபுல்லானால மாறிட்டேன், உங்களுக்கு நான் கண்டிப்பா அதுக்கப்புறம் ஹெல்ப் பண்ணுவேன்னு. அவளுக்கு கிடைச்சிருக்கிற அந்த அட்டு அது ஒரு மேஜிக் சம்மந்தப்பட்ட பொருள் தான். ஆனால் அது எந்த அளவுக்கு பவர்ஃபுல் அதை பத்தி எதுவுமே பார்த்தீங்கன்னா லீசுக்கு வந்து தெரியல. அப்போ குயிங் சொல்றா, சரி ஓகே நம்ம அந்த டஞ்சன் கிளியர் பண்ணிட்டோம், நம்ம அங்க இருந்து திரும்ப போயிடலாம்னு சொல்றா. லீசுக்கு ஏஞ்சல் மாதிரியான ஒரு ஸ்பிரிட் கிடைச்சிருக்கு இல்லையா, அதை பத்தி ஹீரோ தெரிஞ்சுக்கிறான். அது ஒரு பேசிவ் டைப்பு, நம்ம சண்டை போடும் போது அந்த ஸ்பிரிட்டு கூட சேர்ந்து ஹெல்ப் பண்ணான்னு போட்டிருக்கு. ஆனா ஹீரோ கிடைச்சிருக்கிற அந்த ஸ்பிரிட் கியூபு அந்த ஏஞ்சல் ஸ்பிரிட் கூட கம்பேர் பண்ணும்போது இது ரொம்ப வீக்கா இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். அப்ப யூனிகானை தொடலான குயிங்கு ட்ரை பண்றான். ஆனா யூனிகானு அவட்ட வராம லீசு கிட்ட போயிட்டு ஜாலியா விளையாடிட்டு இருக்குது. அதை பொத்தவ ஏன்டா அது ஏன்டா வர மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு ஹீரோட்ட கத்திக்கிட்டு இருப்பா. சரி ஓகே நம்ம இங்க இருந்து கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து அந்த டஞ்சனை விட்டு வெளியே போறதுக்கு நான் உடனே ப்ரெஸ் பண்ணி வெளியே வரான். அப்ப வெளியே இருந்தவங்களும் டேய் அங்க பாருங்கடா எவ்வளோ அழகான ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு மூக்குல ரத்தம் வழியே வந்து பாத்துக்கிட்டு இருக்கிறானுங்க. அப்ப ஹீரோக்கு ஒண்ணும் புரியல, என்னடா இவனுங்க இந்த மாதிரி கத்திக்கிட்டு இப்படி பாத்துக்கிட்டு இருக்கானுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அப்படியே திரும்பி பார்த்தா உண்மையாவே அந்த இடத்துல ஒரு பயங்கரமான பொண்ணு இருக்குது. அதை பார்த்து நம்ம ஹீரோ மூக்குல இருந்தே ரத்தம் பயங்கரமா வரும். அப்ப அந்த பொண்ணும் நான் யாருன்னு உங்களுக்கு தெரியலையா மாஸ்டர்னு கேக்குது. அப்பதான் ஹீரோ மண்டையில இருக்கிற கொம்பை நோட் பண்றா, நீ அந்த யூனிக்கா நானு. அந்த டைம்ல ஹீரோட டீச்சர் நிறைய பேரை ஹீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல ஒருத்தர் கத்திக்கிட்டே வரான். என்னடா ஆச்சுன்னு இவர் கேட்கிறாரு. இன்னும் ஒரு சிலர் டஞ்சன் குள்ள வந்து வந்திருக்கிறாங்கன்னு சொல்றான். அதுல யாருக்காவது அடிபட்டிருக்கா, சரி வா சீக்கிரமா போவோம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு அவரு. அப்ப அவன் சொல்றான், அவங்க யாருக்கு அடி போடல, அவங்க எல்லாரும் நல்லா தான் இருக்காங்க. நீ இதை கேட்டோடனே டீச்சர் ஷாக் ஆயிராரு. அப்ப அங்கிருந்த எல்லாருக்கும் ஒரு விஷயம் தெரிய வருது, ஹீரோ லீசு குங்கு 3 பேர் சேர்ந்து இந்த டஞ்சனை வந்து கிளியர் பண்ணிட்டாங்கன்னு. அப்ப அந்த யூனிகான் இருக்கு இல்லையா, அது வேற வந்து நம்ம ஹீரோ கிட்ட வருது. அப்ப ஹீரோ சொல்றான், எது வந்தாலும் அங்கேயே நின்னு சொல்லுன்னு. அப்போ அது கேக்குது ஹீரோ கையை பிடிச்சிக்கிட்டு, இதுக்கப்புறம் தான் உங்களுக்கு தேவையில்லையா மாஸ்டர்னு. அதை லீசு குங்கு பாத்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த யூனிகான் ஹீரோட கையை வைக்க கூடாத இடத்துல வச்சுக்கிட்டு இருக்குமா. அதுல குங்கு பயங்கர டென்ஷன் ஆயிரா, அன்னைக்கு நீ செத்துறா மாமனே அப்படி சொல்லிட்டு போட்டு பொழந்துடுற. அப்புறம் என்ன ஹீரோ உட்காந்து அழுதுகிட்டு இருப்பான். அப்ப லீசு நான் வேணா என்னோட ஹீல் மேஜிக் யூஸ் பண்ணி உன்னை ஹீல் பண்ண சொல்லிட்டு ஹீல் பண்ணுவாளா. அப்ப ஹீரோ நீ தான் ரொம்ப சூப்பரான பொண்ணு தெரியுமா, அவ்வளோ இருக்காளே எப்ப பார்த்தாலும் அடிச்சுக்கிட்டே இருக்கான்னு இருப்பான். குங்கு ஒரு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்து அந்த யூனிகான் மேல போட்டு விட்றா. அந்த டைம்ல அந்த இடத்துக்கு ஒத்த கண்ணாடி விட்டு ஒரு ஆள் வராப்புல. அவரு பாத்தீங்கன்னா பிரின்சிபல் ஆமா. இவர் எதுக்கு இங்க வர்றாருன்னு ஹீரோ பாத்துக்கிட்டு இருப்பான். அவர் வந்தாலே பிரச்சனை தான் குங்கு சொல்றா. அப்ப சடனா அவங்க 3 பேர் யாரோ அங்கிருந்து கிட்னாப் பண்ணிட்டு போயிடுறாங்க. யாராவதுன்னு பார்த்தா அது நம்ம ஹீரோவோட டீச்சர் தான். கொஞ்ச நேரம் எல்லாரும் அமைதியா இருங்கன்ற மாதிரி அவர் சொல்றாரு. யாரா நீங்களான்னு கேட்டு குங்கு அட்டாக் பண்ணலான்னு போறா. அப்ப ஹீரோ இவங்க என்னோட டீச்சர் தான், கொஞ்ச நேரம் சுமாரு அப்படின்ற மாதிரி சொல்றான். அப்புறம் டீச்சர்கிட்டயும் என்னதான் நடக்குதுங்கன்ற மாதிரி கேட்குறான். அது ஒரு பெரிய விஷயம், டஞ்சனுக்குள்ள நிறைய பேர் செத்து போயிட்டாங்க, அதுவும் எல்லாம் உன்னாலதான்ற மாதிரி சொல்றாரு. ஹீரோக்கு அதை கேட்டோடனே பயங்கர சாக்கா இருக்கு. அப்போ அவர் கேட்கிறாரு, டஞ்சனுக்குள்ள இருந்த யூனிகான் கூட கான்ட்ராக்ட் போட்டியாடான்னு. ஹீரோவும் அது எப்படி உங்களுக்கு தெரியும்னு கேட்கிறான். அடா பாவி பையனே, அப்போ உண்மையிலே கான்ட்ராக்ட் போட்டியா, அப்போனா அவ்வளோ தாண்டி காலி அப்படின்ற மாதிரி ஹீரோட்ட டே உன் கதை முடிச்சு போச்சுறான்னு சொல்றாரு. அப்போ அந்த டைம்ல நாங்க உங்களை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி பின்னாடி ஒரு வாய்ஸ் கேட்குது. என்னன்னு பார்த்தா இவங்க வந்து சுத்து போட்டாங்க. சுத்து போட்டது வேற யாரும் இல்லை, அந்த பிரின்சிபல் பாய் போல தான். ஏ புடிங்கப்பா அப்படின்ற மாதிரி ஆர்டர் கொடுக்குறாரு. பார்த்துட்டு இருக்க எல்லாரும் மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. நீங்கள் லைக்கை போட்டோன்னு ஐப்புன்னு ஒரு ஆப்ஷன் காட்டும், அதை கொஞ்சம் கொடுத்துக்கிட்டீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்படியே இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் நோட்டிஃபிகேஷனே ஆலில் போட்டு வச்சிங்க. அப்போ நான் போகிற எல்லா வீடியோயுமே உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனாக காட்டும். Thanks for வாட்சிங். பை. நெக்ஸ்ட் எபிசோடில் இப்போ.